ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்புங்க. அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடம் வந்து பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிறக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடத்தில் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் உருவாக போகிறது, எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறுமா அப்படிங்கிற மாதிரியான பல எண்ணங்களும் கேள்விகளும் நம்மளுடைய மனதில் இந்நேரத்துக்கு எழுந்திருக்கும். பிறகு இருக்கக்கூடிய புது வருடமான ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, மிதுன ராசியினருக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடம் பல நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். முதல் ஆறு மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் சில சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் அடுத்த ஆறு மாதம், இரண்டாம் பகுதியான அடுத்த ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பிறக்க இருக்கக்கூடிய வருடம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய தன்மையில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு நேரத்திலையும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியங்க. ஆனாலும் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ தேவையில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில காரியங்களை நீங்கள் போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறதுங்க. பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வந்து வாட்டி எடுக்கும். ஊர் பொது விவகாரங்களில் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரிங்க, மறைமுக எதிர்ப்புகளும் எதிரிகளினுடைய தொல்லைகளும் இந்த காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அலுவலகத்தில் அதிகமாக பேசுகிறத தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
மே மாதம், அதாவது வந்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத பல வகைகளில் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. ஏதோ ஒன்றை இழந்தது போலவும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சில துயரங்களும் அப்ப அவ்வப்போது எட்டி பார்த்து உங்களுடைய மனதை ரொம்பவும் வாட்டி வதைத்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையும் அந்த கால சூழ்நிலைகளும் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மூன்று மாதம் அமையப்பெறும். மொத்தத்தில் வருடத்தினுடைய முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனால் பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. தற்கால பணியில் இருக்கிறவங்க நிரந்தரமாக்கப்படுவாங்க. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களிடமிருந்து வெளிப்பட்ட அந்த பகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்திற்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மனதில் வந்து இனம் புரியாத பயம் அவ்வப்போது வந்து வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வந்து தந்தையாரினுடைய உடல்நிலையில் வந்து சிறு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம். யாரையும் வந்து இந்த நேரத்தில் வந்து தூக்கி எறிந்து பேச வேண்டாம். திடீர் பயணங்கள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க பெறுங்க. தாயாரின் உடல்நிலை சீராகும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் ரத்தினங்கள் வாங்குவீங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்க தொழிலதிபர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகளையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பழைய வீட்டை நல்ல விலைக்கு விற்று புது இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம், பதட்டம், சிறு சிறு ஏமாற்றம், வீண்பழி அவ்வப்போது வந்து செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் முன் யோசனை இல்லாமல் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திட வேண்டாம். அரசு காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாகத்தாங்க இருக்கும். அதே சமயம் யோகா தியானத்தில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சந்தை நிலவரம் குறித்து முழுமையான அறிவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. உணவு, கெமிக்கல் ஏற்றுமதி, இறக்குமதி, மர வகைகள் அதிக ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தொழில் தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அதிகமான ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உணவு உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், கெமிக்கல்ஸ் ஏற்றுமதி இறக்குமதி, மரம் தொடர்பான வேலைகள் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு வந்து அதில் லாபம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆர்வமுள்ள வேலையாட்கள் உங்களுக்கு அமையப்பெறுவாங்க. கடையை வந்து நீங்கள் விரிவுபடுத்தி கட்டுவீங்க. ஜனவரி, மே, ஜூன் மாதங்களில் வந்து வியாபாரம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களுடைய வியாபாரத்திற்கான புது கிளைகளை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வாடிக்கையாளர்களினுடைய வருகை அதிகரிக்குங்க. புது ஏஜென்சியும் எடுப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாரிகள் வந்து மனம் விட்டு பேசுவாங்க. பெரிய பதவியில் அமர்த்தப்படுவீங்க. மூத்த அதிகாரி அடிக்கடி விடுப்பில் செல்றதுனால அந்த பதவிக்குரிய பணிகளையும் திறம்பட முடித்து எல்லோரையும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய சிலர் விருப்ப ஓய்வு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு தனியார் நிறுவனங்களுக்கு வந்து தாவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பல வகைகளில், அதாவது கிரகங்களினுடைய ஆதரவால் சாதிக்கக்கூடிய ஆண்டாகவும் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நல்லதோ அல்லது கெட்டதோ முடிவெடுத்து விட்டீங்க அப்படின்னா அதை வந்து முன்வைத்த காலை வந்து எப்பொழுதுமே பின் வைக்காம முடித்து காட்டுறதுல கொஞ்சம் வல்லவர்களாகவும் திறம்படவும் செயல்படவும் இந்த ஆண்டு நீங்கள் ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. எங்கேயுமே எதுலேயுமே முதலிடம் பிடிக்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உங்களுடைய மனதில் இந்த ஆண்டு பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களினுடைய கொள்கையை நீங்கள் இந்த ஆண்டு விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி பிள்ளைகளினுடைய நட்பு வட்டங்களை கண்காணிப்பது அவசியங்க. இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சில அதிரடியான மாற்றங்கள் அவ்வப்போது ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்கிறது. இருப்பினும் வந்து கேதுவால் சில நேரங்களை வந்து வாக்குவாதங்கள் எழுங்க. அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருங்க. யாருக்கும் வந்து எந்தவித உறுதிமொழியும் தர வேண்டாம். கூடுதலாக சில மொழிகளை கற்றுக்கொள்வீங்க. பொது அறிவுத்திறன் வளரவும் ஆரம்பிச்சிடும். இளைய சகோதரர்கள் வந்து உங்களை மதித்து நடந்து கொள்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. கணவன் மனைவிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் வந்து முயற்சி செய்வாங்க. அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உடம்புல இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறது குறையவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று திருத்திடுவீங்க. பழைய வேலையாட்களை மாற்றி புதிய வேலையாட்களை வந்து வைப்பீங்க. வாடிக்கையாளர்களை கவர வந்து சலுகைகள் திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புது ஏஜென்சியும் எடுப்பீங்க. மே மாதத்தில் வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய தொடர்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அதிரடி லாபங்களும் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். கூட்டு தொழில் பங்குதாரர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கும். எல்லோரும் மதிக்க மதிக்கிறக்கூடிய வகையில் அம நடந்துப்பாங்க. மேலதிகாரியினுடைய ஒத்துழைப்பு இனி உங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி காலம் தாழ்த்தாம பணிகளை வந்து விரைந்து முடிச்சிடுவீங்க. முக்கிய பதிவேடுகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த புத்தாண்டு கட்டுக்கடங்காத செலவுகளை தந்து கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உங்களை தள்ளினாலும் மற்றொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருவதாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.